வணக்கங்க. இந்த கணவன் மனைவி உறவுன்றது இந்த கைக்கும் கண்ணுக்கும் உள்ள உறவு போலங்க. ஒரு கையில் அடிபடுதுன்னு வைங்களேன், உடனே அந்த கண்ணு கலங்கும் பாருங்க. அந்த கண்ணுலேருந்து தண்ணி வந்ததுன்னா உடனே அந்த கை ஓடி போய் துடைக்கும் பார்த்தீங்களா? அது போல தாங்க இந்த கணவன் மனைவி உறவுன்றதும். என்னென்னா, கணவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், மனைவி கிட்ட சொல்லணுங்க. இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்லணுங்க. அதுக்கு ஆறுதலாக அந்த மனைவியோட வார்த்தைகள் இருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெம்பை கொடுக்குங்க. அதுபோல் மனைவிக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், அந்த கணவன் தாங்க அதை தீர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேருமே வந்து இதை எதனால் எதனாலன்ட்டு யோசிச்சுக்கிட்டு சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கின்னு வாழ்ந்தோன்னு வைங்களேன், நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் விரிசல் தான் ஏற்படுமே தவிர ஒரு தெளிவு கிடைக்காதுங்க. அதனால் இந்த கண்ணுக்கும் கைக்கும் உள்ள உறவு போல் கணவன் மனைவி உறவும் ரெண்டு பேரும் கலந்து உரையாடி பேசி மகிழ்ச்சியாக வாழணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.